இந்த வீட்டில் இருந்தால் மிகுந்த செல்வம் கிடைக்கும். 10ஆம் வீடு தொழில், அரசு ஆதரவு. 9ஆம் வீட்டின் அதிபதி வலுவாக இருந்தால் அதிர்ஷ்டம், பாக்கியம் அதிகரிக்கும். குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இந்த வீட்டில் இருந்தால் மிகுந்த செல்வம் கிடைக்கும். 10ஆம் வீடு தொழில், அரசு ஆதரவு. 10ஆம் வீட்டில் சூரியன், குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தால் உயர்ந்த தொழில், அரசியலில் வெற்றி கிடைக்கும். 11ஆம் வீடு லாபம், வருமானம். 11ஆம் வீட்டில் லக்னாதிபதி அல்லது செல்வகரமான கிரகங்கள் இருந்தால் அதிக வருமானம் உண்டு. சுக்கிரன், குரு, சனி இங்கு இருந்தால் அதிக லாபம் பெறலாம். சிறந்த யோகங்கள்: செல்வ யோகம், ரிஷப லக்னத்திற்கு தனா யோகம் 2, 11ஆம் வீட்டுகள் வலுவாக இருந்தால். ராஜ யோகம் 9, 10ஆம் வீட்டுகளின் அதிபதிகள் இணைந்து அமையும் போது. கேந்திராதிபதி தோஷம் நீக்கப்பட்டால் ஓ லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால். மகாபகவதி யோகம், குரு, சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால். பணக்காரராக ஆகஸ்ட் செய்ய வேண்டியவை: சுக்கிர பக்தி, வீனஸ் பீஜ மந்திரம் ஜெபம், குபேர பூஜை, தனலட்சுமி பூஜை. நல்ல நேரத்தில் முதலீடு செய்ய வேண்டும். அதிர்ஷ்ட கிரகங்கள் பலப்படுத்த வேண்டும். தீர்மானம்: ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய ஜாதகத்தில் மேற்சொன்ன கிரக அமைப்புகள் இருந்தால் செல்வச்சீமானாக மாறும் வாய்ப்பு அதிகம்.